RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து குருவின் வக்ர பெயர்ச்சியால் அடுத்த ஒரு வருடத்திற்கு எதிர்பாராத ராஜாதி ராஜயோகம் பெறப்போகும் ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், ஜென்மராசி எதுவென்று தெரியாத ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பதிவானது பொருந்தும். அதாவது வெற்றியை எட்டும் வரை துவளாத மனத்தோடு துடிப்போடு செயலாற்றும் துலாம் ராசிக்காரர்களே, பார்ப்பதற்கு பசுபோன்று நீங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள் நீங்கள் ஆவேசக்காரர், அவசரக்காரர், நிதானிக்காமல் பல காரியங்களில் ஈடுபடக்கூடியவர். ஒரு கட்டத்துக்கு பின் நீங்களே யோசிக்கவும் ஆரம்பிப்பீர்கள். முன்கோபமே உங்கள் முதல் எதிரி. அதனை உணர்ந்த பிறகு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தெளிவடைவீர்கள். வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவீர்கள். உங்கள் ராசிநாதன் களத்திரக்காரகன் என்பதால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது பொருத்தம் பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் நோக்கம் அறிந்து அவர்கள் செயல்பட மாட்டார்கள். அள்ளி கொடுப்பவரான சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் என்பதால் நீங்கள் அதிர்ஷ்டக்காரராகவே இருப்பீர்கள். நீங்கள் செல்வ செழிப்புள்ளவராக மாற வேண்டும் என்றால் சுக்கிரனுக்குரிய நட்சத்திரத்தில் அவருக்குரிய ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். அல்சர், ஒவ்வாமை, வயிற்று உபாதை, சிறுநீரக கோளாறு, தலைவலி, தோல் சார்ந்த நோய்கள் என்று ஒரு சிலரை வாட்டும். நோய் வரும்போதே அதற்குரிய சிகிச்சையை மேற்கொள்வதுடன் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் பெரும்பாலானோருக்கு புத்திர பாக்கியம் மிகவும் தாமதம் என்றே ஜோதிடம் சொல்கிறது. அதாவது வாக்கு சாதுரியமும் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றும் ஆற்றலும் பெற்ற உங்களுக்கு 40 வயது வரை வாழ்க்கை மிகவும் போராட்டமாக தான் இருக்கும். கடன் வாங்குவது, அதற்கு வட்டி கட்டுவது என்று உங்கள் வருமானம் சிதறும். கூட்டு வியாபாரத்தின் போது கூட்டாளிகளிடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவையெல்லாம் துலாம் ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான வாழ்க்கை நிலை அதிர்ஷ்ட துரதிர்ஷ்ட நிலைகள். ஆனாலும் எந்த ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் ஒரு ராசியில் பிறந்த ஒருவருக்கு அமையும் வாழ்க்கை அதிர்ஷ்டம் செல்வாக்கு அதே ராசியில் பிறந்த மற்றவருக்கு அமைவதில்லை. காரணம், ஒவ்வொருவரின் ஜனன ஜாதகத்திலும் கிரகங்கள் ஒரே மாதிரியாக அமைவதில்லை என்பதும், திசா புத்தி ஒன்றாக நடப்பதில்லை என்பதும். திசா புத்திக்கேற்ப கிரகங்களின் அமைப்புக்கு ஏற்ப பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ப பலன்கள் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்த ஒருவருக்கு ராஜ கிரகமான சூரியன் நட்பாகவோ உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்திருக்கும் போது அவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே துலாம் ராசியில் பிறந்த வேறு ஒருவருக்கு சூரியன் பகையாக இருந்தால் அரசு வேலையை பற்றி அவரால் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த உண்மையை புரிந்து கொண்டால் ஒவ்வொருவரும் அவர்களுக்கேற்ற நிலையை உணர்ந்து கொண்டு வாழ முடியும். உறவினர்களிடம் எப்போதும் நீங்கள் பற்றுடையவர்களாக இருப்பீர்கள். யார் எந்த சிறு உதவியை செய்தாலும் அவர்கள் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். சரியான நேரத்தில் நீங்கள் நம்பியவர் உங்களை கைவிட்டாலும் அதற்காக அவர்களை சமயம் பார்த்து பழி தீர்த்து கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள் வசதிகள் அனைத்தையும் சேகரித்துக் கொள்வதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். நயமாக பேசுவதில் சாமர்த்தியசாலியான உங்களின் பேச்சில் எதிர்பாலினர் உங்களிடம் பேசி பழகவும் உங்கள் அன்பை பெறவும் முயற்சிப்பார்கள். உங்களுடைய சிறந்த குணாதிசயங்கள், வாக்குவன்மை, வசீகரம் போன்றவற்றால் மற்றவர்களை எளிதில் உங்கள் வசமாக்கிக் கொள்வீர்கள். நீங்கள் சிறு வயதில் சிரமப்பட்டாலும் நடுவயதில் வறுமை நீங்கியவராகவும் வாழ்க்கையின் இறுதியில் எல்லாம் பெற்ற திருப்தி அடையக்கூடியவராகவும் இருப்பீர்கள். இயற்கையில் ஆன்ம வலிமை குறைந்தவரான நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வலிய சென்று தலையிட்டு கொள்ள மாட்டீர்கள். உங்களில் பலருக்கு முன்னோர்கள் தேடி வைத்த சொத்துக்களை அடையவும் முடியாது. தந்தையின் ஆதரவும் இருக்காது. பெருந்தன்மையும் மன்னிக்கும் இயல்பும் உங்களிடத்தில் இயற்கையாகவே அமைந்திருக்கும். உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அதை கண்டுபிடித்து அவர்களிடமே அது பற்றி கேட்டு விடுவீர்கள். மற்றவர்களுக்கு அது பற்றி, அதாவது புலனாகாத, மற்றவர்களுக்கு புலனாகாத அற்புத விஷயங்களும் கண்ணிற்கும் கருத்துக்கும் எட்டாத நுண்ணிய விஷயங்களும் உங்களுக்கு எளிதில் தெளிவாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி குறை குற்றம் பேசுபவர்களும் உங்களை நேரில் கண்டால் பயந்து பணிந்து மரியாதை செலுத்துவார்கள்.
தராசு உங்கள் ஸ்தானம் என்பதால் குணப்பண்பும் அறிவு நுட்பமும் அதிகம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். ஒழுக்கமான வாழ்க்கையும் சட்டத்துக்கு உட்பட்டு வாழ்வதுமே உங்களின் குணமாக இருக்கும். சமநீதி, சமதர்ம, பொது நியாயம், பாரபட்சமற்ற தீர்ப்பளிப்பதையே நீங்கள் விரும்புவீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த ஒரு வருடமாக துலாம் ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ஒரு வருடமாக 5ஆம் வீட்டில் இருந்து உங்கள் மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கினார். உங்கள் உடல் நலனில் முன்னேற்றத்தையும் தெளிவையும் உண்டாக்கினார். தவறான நட்புகளின் சகவாசத்தால் சிறைப்பட்ட கைதி போல் சிக்கியிருந்த உங்களை வெளியில் கொண்டு வந்தார். நல்லது எது, கெட்டது எது, நல்லவர் யார், கெட்டவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளும் சக்தியை உங்களுக்கு வழங்கினார். தடைப்பட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக கூடி வந்து உங்கள் திறமையை, பெருமையை உலகமே பார்க்கக்கூடிய நிலையை உருவாக்கினார். தொழிலில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்களை எல்லாம் நீக்கி கௌரவத்தையும் வருமான உயர்வையும் உண்டாக்கினார். மேலதிகாரிகளின் ஆதரவும் உதவியும் கிடைத்து எடுத்த காரியத்தில் வெற்றியை பார்க்க வைத்தார் உங்களை இந்த குரு பகவான். தொழில் செய்வோர் லாபம் காணும் நிலையை வழங்கியதுடன் புதிய முதலீடுகளும் கேட்ட இடத்தில் கேட்ட உதவிகளும் கிடைத்து எல்லாவற்றிலும் வெற்றிக்கு வழிவகுத்தார். திருமண வயது வந்தவர்களுக்கு திருமணம் கூடி வந்திருக்கும். வசதியும் அந்தஸ்தும் உயர்ந்திருக்கும். வசதியான இடத்தில் உங்களை இருக்க வைத்தார் இந்த குரு பகவான். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரும் பாக்கியத்தை உண்டாக்கினார். சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஏற்படும் நிலையை உங்களுக்கு வழங்கினார். 5இல் குரு பகவான் அமர்ந்திருந்த கடந்த ஒரு வருடமும் உங்களுக்கு நன்மையான காலமாகவே இருந்தது. 5இல் இருந்தபோது எங்களுக்கு அமோகமான பலன்களையே வழங்கிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வரும்போது எப்படிப்பட்ட பலன்களை வழங்குவார்? நன்மைகளை உண்டாக்குவாரா? இப்போதுள்ள நிலையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவாரா? என்னதான் செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. 6ஆம் இடம் என்பது ரோகஸ்தானம். இதனை சத்ருஸ்தானம் என்றும் சொல்லலாம். வியாதிகளையும் அதனால் உண்டாகும் பாதிப்புகளையும் விரோதிகளையும் அவர்களால் உண்டாகும் தொல்லைகளையும் இந்த இடத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ருணரோக சத்ருஸ்தானத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் அங்கே சஷ்டமம் என்ற நிலையை அடைகிறார். அதனால் உறவும் பகையாகும். வீணான விவாதங்களும் விவகாரங்களும் உங்களுக்கு உண்டாகும். வெளி இடங்களிலும் விரோதம் உண்டாகும். விரோதிகள் உண்டாவார்கள். வேண்டாத பயம் வரும் உங்களுக்கு. எந்த ஒரு காரியமும் சரிவர கைகூடாமல் சங்கடம் கொடுக்கும் என்பது நமது முன்னோர்களின் வாக்கு.
ஜோதிட விதிப்படி எல்லா ராசிக்காரர்களுக்குமே விருச்சிகத்தை தவிர 6ஆம் இடம் கெட்ட இடம். பகை, பிணி, கடன் போன்ற பாதிப்பான பலன்களை தருகிற இடம் இந்த 6ஆம் இடம். சுப கிரகமும் தனகாரகனுமான குரு பகவான் அங்கே சஞ்சாரம் செய்யும் போது அவரின் நல்ல குணங்கள் முடக்கப்படும். அவரால் உண்டாகக்கூடிய நல்ல பலன்கள் தடுக்கப்படும். ரோகஸ்தானமான 6ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். உங்களுக்கு தொற்று நோய்களாலும் பாரம்பரிய உபாதைகளாலும் முழங்கால், வயிறு, கருப்பை, மாதவிடாய் கோளாறு, சிறுநீரக பாதிப்பு போன்றவை உங்களுக்கு தலை தூக்கும். பண வரவிலும் தடையுண்டாகும். அனைவரிடமும் எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்குமே ஒழிய வருமானம் போதிய அளவில் இருக்காது. கடன் தொல்லையால் மனம் கலங்க நேரிடும். கவனமாக இருக்க வேண்டும். வரவை விட செலவுகள் பல மடங்கு அதிகரிக்கும். மனம் எதையோ இழந்தது போல் எதிலும் நாட்டமில்லாமல் போகும். எந்த இடத்துக்கு சென்றாலும் அங்கே போட்டியாளர்களும் விரோதிகளும் நிச்சயமாக உண்டாவார்கள். உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு அடிக்கடி வரும். உறவினர்களும் நண்பர்களும் கூட உங்களுக்கு பகையாவார்கள். புதிய நண்பர்களின் சேர்க்கை அமையும் என்றாலும் அவர்களும் சுயநலக்காரர்களாகவே இருப்பார்கள். உங்களுக்கு குறுக்கு வழியில் செல்ல நினைப்பு வரும். அதனால் தொல்லைகளும் அவமானங்களும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். குரு பகவான் 6இல் அமரும் காலத்தில் திருப்தியான நிலையை உங்களால் பார்க்க முடியாமல் போகும். சங்கடங்களும் நிம்மதியற்ற நிலையும் குடும்பத்தில் குழப்பங்களும் வருவாயில் தடையும் நிச்சயமாக உண்டாகும். 6ஆம் இடத்தில் அமரும் குரு பகவானால் நன்மைகளை வழங்க முடியாது என்றாலும் அங்கிருந்து அவர் பார்க்கும் இடங்களுக்கு நன்மைகளை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையை இப்போது நீங்கள் உணரப்போகிறீர்கள். அவர் பார்க்கும் இடங்களால் நன்மையடைந்து மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். 6ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் உங்களுக்கு இனிமேல் சிறப்படையப் போகிறது. முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்வையிடும் குரு பகவான் நீங்கள் செய்யும் தொழிலில் அபிவிருத்தியை உண்டாக்குவார். அரசியல்வாதிகளுக்கு பட்டம் பதவி என்று யோகம் காண வைப்பார். புது புது யோசனைகளை மனதில் உண்டாக்கி செயல்பட வைப்பார். உங்கள் வசதி வாய்ப்புகளை அதிகரிக்க, அதாவது உங்களின் வசதி வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கான வழிவகைகளை கண்டிப்பாக வழங்குவார்.
புனித பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பையும் சிலருக்கு உண்டாக்குவார். நிலம் வாங்குதல், வீடு கட்டுதல் என்று உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவார் குரு பகவான். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி அடைய முடியும். நெருப்பினால் பாதிப்பு உண்டாக வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்வையிடும் குரு பகவான் வரவுக்கு மீறிய செலவுகளை உண்டாக்குவார். இயந்திர தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களின் தொழிலில் புதுப்பிப்பு பணியை மேற்கொள்ள வைப்பார். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். அலைச்சல் அதிகரித்து அதனால் உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவார். பொன்பொருளை விற்று சுப நிகழ்ச்சிகள் நடத்தி கொள்ளும் வாய்ப்பையோ வீடு கட்டி குடிபோகும் வாய்ப்பையோ வழங்குவார் உங்களுக்கு. அரசாங்க விவகாரத்தில் எச்சரிக்கையுடன் நடப்பது நல்லது. அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்வையிடும் குரு பகவான் குடும்பத்தில் ஒற்றுமையை உண்டாக்குவார். குடும்பத்தினரின் வார்த்தைக்கு மதிப்பளித்து வாழ வேண்டிய நிலையை உங்களுக்கு உண்டாக்குவார். குடும்பத்தினரின் தேவையை உணர்ந்து அதை நிறைவேற்றுவீர்கள். கல்வி கற்போர் மேன்மையான பலனை அடைய வைப்பார். உங்கள் அறிவு பலப்பட்டு அதன் மூலம் அதிர்ஷ்டம் உண்டாகும் உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரித்து போக சுகத்தில் திளைக்க வைப்பார் இந்த குரு பகவான். இந்த காலகட்டத்தில் பூமி வகையில் ஆதாயம் உண்டாகும் உங்களுக்கு. பயணத்தால் அனுகூலமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். கண்களில் இருந்த கோளாறு அகன்று பார்வை பலமடையும். உங்கள் வாக்குக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கூடும். உங்களுக்கான, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, உங்களின் ஜென்ம நட்சத்திர நாளன்று ஆலங்குடிக்கு சென்று ஆபத் சகாயேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வர வேண்டும். ஒரு முறை திருநள்ளாறுக்கு சென்று நலதீர்த்தத்தில் நீராடி தர்ப்பரண்யேஸ்வரரை அர்ச்சித்து வணங்கி வர வேண்டும். சனிக்கிழமைகளில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். உங்கள் இப்படி செய்யும்போது உங்கள் மனமானது குளிரும், உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.